வணக்கம். தீராத கஷ்டம் நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் இருக்கும். கஷ்டங்கள், பிரச்சனை, மன வருத்தம், குழப்பங்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க திங்கட்கிழமை முக்கியமான வழிபாட்டினை செய்கிறது நல்ல பலனை தரும். பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியாமல் தவிர்க்கிறவங்க சிவனின் அருளை பெறுவதற்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெறுவதற்கும் திங்கட்கிழமை வழிபாடு மிகுந்த பலனளிக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் பக்தர்களின் பிரார்த்தனைக்கு எளிதில் மனம் இறங்கி அருள் செய்யக்கூடியவர். சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாளான திங்கட்கிழமையில் சில எளிமையான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தோம்னா சிவனின் அருளையும் துன்பமில்லாத இன்பகரமான வாழ்க்கையும் நம்மால் பெற முடியும். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாள். கார்த்திகை மாதத்தில் வர்ற சோமவாரமான திங்கட்கிழமை மட்டும் இல்லை, அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். சிலர் திங்கட்கிழமை தோறும் விரதம் இருக்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இதை சோமவார விரதம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். திங்கட்கிழமையில் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வழிபட்டாலும் சிவனின் அருளை நம்மால் பெற முடியும். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கும் உரிய நாள். சந்திராஷ்டமம் வர்றவங்க, சந்திர திசையினால் குழப்பத்தில் இருக்கிறவங்க திங்கட்கிழமையை கடைபிடிக்கிறது, விரதம் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த பலனை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தான் நம்முடைய மனக்கவலை, மனக்குழப்பம், மன அழுத்தம், பதற்றம், தடுமாற்றம் போன்றவற்றிற்கு காரணமான கிரகமாக சொல்லப்படுறாரு. இதனால் வாழ்க்கையில் தீராத மனக்கவலை, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கழுத்தை நெரிக்கிற கஷ்டம், வெளியில் வர முடியாத அளவு துன்பம், மன அழுத்தம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க அதற்கு தீர்வு கிடைக்க திங்கட்கிழமை வழிபாடு ரொம்பவுமே அவசியம். சிவபெருமான் கருணையே வடிவானவர். பக்திக்கு உடனடியாக மனம் இறங்கி பக்தர்களின் துன்பங்களை போக்கி இன்பத்தை வழங்கக்கூடியவர். சிவன் அப்படிங்கிற சொல்லுக்கே ஆனந்தம் அளிப்பவன்னு பொருள். மகிழ்ச்சி அப்படிங்கிறது தற்காலிகமானது, ஆனால் ஆனந்தம் அப்படிங்கிறது என்றுமே நிலையானது. அப்படி எப்போதும் மாறாத நிலையான இன்பத்தை வழங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவனின் அருளை பெறுவதற்கு திங்கட்கிழமை தோறும் சில ரொம்ப எளிமையான விஷயங்களை நம்ம செஞ்சோம்னாவே போதும். அது என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதுமானது. தடைகள் வந்தாலும் எப்படியாவது சிவன் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இப்படி தன் மீது உறுதியான பக்தி கொண்டவர்களை சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுறதும் வில்வ இலைகளை சாற்றி வழிபடுவதும் நல்லது. சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அல்லது சிவனின் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தோ அல்லது திங்கட்கிழமைகளில் நடக்கிற சிவனுக்கு நடக்கிற அபிஷேகத்தில் கலந்து கொண்டு கண்ணார தரிசனம் செய்யறது நல்லது. அன்னைக்கு பார்த்திங்கன்னா திங்கட்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் விளக்கேற்றி வைத்தோ ஓம் நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பு.
சிவனின் அருளை பெற வேண்டுங்கிற எண்ணத்தை மட்டும் அன்னைக்கு மனசில் வச்சுட்டு பஞ்சாட்சரம் ஜபம் செய்வது நல்லது. சிவனை வழிபடும் போது பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் ஆகியோரையும் சேர்த்தே வழிபட வேண்டும். தினமும் அல்லது திங்கட்கிழமை தோறும் சிவபுராணம், சிவகவசம், திருவாசகம் போன்ற சிவனுக்குரிய பதிகங்களை பாராயணம் செய்யலாம். சோமவார விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். அப்படி நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க கூட திங்கட்கிழமையில் பெண்கள் முடிந்த வரைக்கும் அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு மேலும் உதவி செய்யும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.